வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் பகுஜன் சமாஜ் பார்ட்டியுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார்ல, அந்த கேஸை சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் என்ன கேள்விகள் எழுப்புறாங்கன்னா, தமிழக காவல்துறை வசம் இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சிபிஐ வசம் மாற்றப்பட்டதற்கான காரணம் என்ன? அப்ப தமிழக காவல்துறை வசம் இருந்த இந்த கேஸில் இவ்வளவு நாள் இருந்த விசாரணை முன்னேற்றம் அடையலை அப்படிங்கிறதுனால தானே சிபிஐ கிட்ட ஒதுக்கியிருக்காங்க கேஸை. தமிழக மீடியாக்கள் யாராவது இதை பத்தி டிபேட் நடத்தினாங்களா? ஏன் எந்த ஒரு விவாதமும் நடத்தலை அப்படின்னு தமிழக மீடியாக்களை டேக் பண்ணி இப்போ எதிர்கட்சிகள் கிளிகளின் கிழிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சி ஓட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க பீகார் எலெக்ஷன் குறித்து ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. பீகார்ல இந்த வருஷம் கடைசி சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் ஆறாம் தேதிக்குள்ள டிரான்ஸ்பர்லாம் மாநில அதிகாரிகள்லாம் டிரான்ஸ்ஃபர் செய்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அக்டோபர் ஆறுக்கு பிறகு எந்த ஒரு டிரான்ஸ்ஃபரும் கவர்மெண்ட் செய்ய முடியாது, ஏன்னா தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துடும். இப்போ விஷயம் என்னன்னா, சி ஓட்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பீகார் அசம்பிளி எலெக்ஷன்ல ஆண்களுடைய வாக்கு சதவீதத்தை விட பெண்களுடைய வாக்கு சதவீதம் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா என்டிஏ நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை இந்த தேர்தலில் ஜெயிப்பாங்க. மொத்தம் பீகாரில் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, அதுல நூத்தி எழுபத்தி ஐந்தை என்டிஏ ஜெயிக்கும் அப்படின்னு சி ஓட்டர்ஸ் இப்போ ஒரு ப்ரிடிக்ஷனை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பீகாரில் ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாரு. என்ன திட்டம் தெரியுமா? எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுடைய வங்கி கணக்குல பத்தாயிரம் ரூபாய், ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பத்தாயிரம் ரூபாய் போடக்கூடிய திட்டம். வேலைவாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையில் இப்போ இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு பி எம் மோடி. பீகார்ல தொழில் முனைவோராக ஆசைப்படக்கூடிய பெண்களை கணக்கெடுத்திருக்காங்க. அந்த பெண்களை கணக்கெடுத்து எழுபத்தி ஐந்து லட்சம் பேர் வராங்க. அவங்க புதிதாக தொழில் தொடங்க, இல்லை ஆல்ரெடி பார்க்கக்கூடிய தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ண, இந்த கேட்டகரி அடிப்படையில் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்கள் தொழில் முனைவோர் ஆகுறாங்க, அதற்காக இந்த ஸ்கீமு. ஸோ இது பீகார் பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டை ஏற்படுத்தியிருக்கு. இதனால தான் இப்போ சி ஓட்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆண்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜை விட பெண்களுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ் அதிகரிச்சாலே நூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை என்டிஏ ஜெயிப்பாங்க அப்படின்னு சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை வெளியிட இது இந்தி கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா இல்ல பிஜேபியிலே இருக்க போறாரா அப்படிங்கிற கேள்விக்கு என்னுடைய அப்சர்வேஷன், அண்ணாமலை பிஜேபியில தான் இருப்பாரு, தனி கட்சி இப்ப ஆரம்பிக்க மாட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மோடியை நம்பி பாலிடிக்ஸ் வந்தவர் அண்ணாமலை. அதனால பிஜேபியிலிருந்து விலக மோடியும் அலோ பண்ண மாட்டாரு, அண்ணாமலையும் தனியாக போய் மோடிக்கு நெருக்கடியை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன்.
மோடி சென்டர் பாலிடிக்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும், இன்னைக்கு பிஜேபியுடைய முகமே யாரு? மோடி தான். இந்த நிலைமை தொடர்ற வரைக்கும், எத்தனை ஆண்டுகள் தொடர்ந்தாலும் அத்தனை ஆண்டுகள் வரைக்கும் மோடிக்காக அண்ணாமலை பிஜேபியில தான் இருப்பாரு அப்படின்னு என்னுடைய கணிப்பு. இனி எத்தனை வருஷத்துக்கு மோடி இருப்பாரு பிஜேபியில? அடுத்த தேர்தல், அதுக்கு அடுத்த தேர்தலில் பிஎம் கேண்டிடேட்டை மாத்திருவாங்களே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அந்த ஐடியாவெல்லாம் பிஜேபி கிட்ட இல்லைங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பிஎம் மோடி தான் எங்களுடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு இப்ப அதிகாரப்பூர்வமாக ஒவ்வொரு தலைவர்களும் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மட்டும் இல்ல, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி நாலு தேர்தல் வரைக்கும் பிரைம் மினிஸ்டர் மோடி தான் எங்களுடைய பிஎம் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தலைமை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்து நூறு வருடம் கம்ப்ளீட் ஆகுதுல்ல, அப்ப கூட நம்ம பிஎம் மோடி தான் மறுபடியும் பிஎம்மா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது வரைக்கும் அண்ணாமலை பிஜேபியில தான் இருப்பாரு. அப்ப எந்தெந்த பொசிஷன்ல அண்ணாமலை இருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவர் எவ்வளவு பெரிய இடத்துல இருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் இப்ப கணிக்க முடியல. மேபி தமிழ்நாட்டுடைய சிஎம் கூட இருக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. அதெல்லாம் எப்படி நடக்கும், பிஜேபி தமிழகத்தில் ஆட்சிக்கெல்லாம் வர முடியுமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அண்ணாமலை கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒரே தராசுல வச்சு மிக கடுமையாக எதிர்த்து அரசியல் பண்ணாலே திராவிடத்துக்கு எதிரான ஒரு கொள்கையை பொதுமக்கள் தேடுவாங்க. திராவிடத்துக்கு எதிராக தேசியம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. தேசிய பக்கம் பொதுமக்கள் எல்லாம் திரும்புவாங்க. அண்ணாமலை பிஜேபி ஆட்சிக்கு ஈஸியாக கொண்டு வர முடியும். பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த நம்பிக்கையை வர வச்சார் அண்ணாமலை லாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல. இப்ப டெல்லி மேலிடத்துக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அதிமுகக்காக மறுபடியும் அவங்க கூட கூட்டணி போய் கட்டெரும்பா தேஞ்சிக்கு இருக்காங்க தமிழக பாஜக. இந்த நிலைமை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மறுபடியும் அண்ணாமலை தலைமையில கட்சியை ஒப்படைச்சு பிஜேபியை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மூணாவது டாபிக். நாலாவது topic, G S T two point zero குறித்து ஒரு சில பேருக்கு ஒரு விஷயத்துல தவறான புரிதல் இருக்கு. என்னன்னா, இப்போ ஒரு ட்ரெஸ் வாங்குறோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைவான ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இதே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு இரண்டு பில்லா போட சொல்லி five percentage five percentage G S T கட்டலாம், எயிட்டீன் பர்சன்டேஜ் தவிர்க்கலாம் அப்படின்னு சோசியல் மீடியாவில் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. அதாவது பெர் பீஸ் பேசிஸில் தான் இந்த ஜிஎஸ்டி விதிக்கப்படுது. இப்போ ஐயாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ட்ரெஸ்ஸு நம்ம வாங்குறோம். ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுடைய விலை ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் தான், ஒவ்வொரு பீஸுக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு தான் விதிக்கப்படும். டோட்டலாக அந்த பில்லுக்கு டோட்டலுக்கு அப்படின்னு ஜிஎஸ்டி விதிக்கப்படுறது கிடையாது. ஸோ இந்த புரிதல் சில பேருக்கு வந்து தெரியலை, சில பேர் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஸோ அதை விளக்குறதுக்காக தான், அவங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்காக தான் இந்த டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ ஐயாயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸு, ரெண்டு ட்ரெஸ் வாங்குறோம், ஒரு ட்ரெஸ்ஸோட விலை ரெண்டாயிரம், ஒரு ட்ரெஸ்ஸுடைய விலை மூணாயிரம். இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஷர்ட் இருக்குல்ல, ட்ரெஸ் இருக்குல்ல, அதுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. இந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிற ஆடைக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. ஸோ தனித்தனியாக அந்தந்த ஷர்ட்டுக்குனே தனியாக ஜிஎஸ்டி ஆட் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.